நடிகர் Vijay ஆட்சிக்கு வந்தால் kilambakkam பேருந்து நிலையத்தின் நிலை சரியாகி விடுமா என்ற கேள்விக்கு பதிலளித்த பயணி ஒருவர் Vijay மக்களுக்காக என்ன செய்தார் என வினவியுள்ளார். மேலும் இனி 10 ஆண்டுகள் திமுக ஆட்சிதான் எனவும் விஜயால் ஒன்றும் செய்ய முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஆட்சி மாறாது.
இப்போ Vijay வந்திருக்காருல, மாற்றத்தை கொண்டு வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஏங்க Vijay வந்து இந்த கேளுங்க, Vijay வந்து என்ன பண்ணாரு, ஜனங்களுக்கு என்ன பண்ணாரு?
Vijay, சீமான் இவங்கெல்லாம் வந்து மாற்றத்தை மாத்துவாங்க.
இத்தனை நாள் அவன் நடிச்சு சம்பாதிச்சான். இப்போ ரிட்டையர்ட் ஆக போகிற காலத்தில் நான் அரசியலுக்கு வரேன்றான். எம்ஜிஆர் அப்படி செஞ்சாரா? விஜயகாந்த் அப்படி செஞ்சாரா? இன்னைக்கு ஒன்றும் இல்லை. இப்போ அந்த ஸ்ரீ சிவகுமார் பசங்க ட்ரஸ்ட் வச்சு எவ்வளோ செய்கிறாங்க, வெளியில் தெரியுதா? இவன் இந்த ஜனங்களுக்காக என்ன செஞ்சான்? இத்தனை ஒரு 30 வருஷமாக நடிச்சிருக்கான். ரைட்டு, உங்ககிட்ட இருந்து சினிமா பார்த்து துட்டை வாங்கி அவன் சம்பாதிச்சு வச்சிருக்கிறான். ஜனங்களுக்காக என்ன செஞ்சான்?
பிளட்டு கூட நிறைய நிறைய பேருக்கு நிதி உதவி செஞ்சிருக்காருல்ல Vijay, மக்களுக்கு நிறைய பேருக்கு செஞ்சிருக்காருல்ல.
யாருக்கு என்ன செஞ்சிருக்காரு? என்ன செஞ்சிருக்காரு? வெளியே தெரியும்படி என்ன செஞ்சிருக்காரு? ஒன்றும் செய்யல. உடம்பு சரியில்லாதவனு கூட அவன் கூட உள்ளவனு கூட போய் பார்க்க போலாம் அவன். அதெல்லாம் சும்மாங்க. நடிக்கிறவன்லாம் அரசியலுக்கு வந்துட்டேன்னா என்ன இருக்குது? அது
ஆட்சி மாறினா நிறைய செய்வாருன்னு சொல்லிருக்காரு.
ஆட்சி மாறாதுங்க. இந்த இன்னும் 10 வருஷம் மாறாது இந்த ஆட்சி. ஏன்னா ஆப்போசிட்டு ஜாஸ்தி இல்லை.
Kilambakkam த்துல இருக்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியா?
Kilambakkam த்தில் இருக்கு என்னங்க மகிழ்ச்சி இருக்குது இதில்? இங்கேருந்து ஜனங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.